திருப்போரூரில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் சார்பில் வெளியேற்றுவோம் பாஜகவை என்ற தலைப்பில் ஒரு கோடி மக்கள் சந்திப்பு இயக்கம் இன்று துவங்கியது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் காஞ்சி செங்கல்பட்டு மாவட்ட சார்பில் வரலாறு காணாத வேலையின்மை, விலைவாசி உயர்வு அனைத்திலும் ஊழல் என மக்களுக்கு பல்வேறு இன்னல்கள் ஏற்படுகின்ற பாஜக அரசை வெளியேற்றுவோம் என்ற தலைப்பில் இன்றையிலிருந்து மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி வரை அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் சார்பில் ஒரு கோடி மக்களை சந்திப்பு இயக்கம் இன்று மாவட்ட செயலாளர் பார்த்திபன் தலைமையில் துவங்கியது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட தலைவர் ஜெகதீசன் சிறப்பாளராக கலந்து கொண்டு பாஜக அரசிற்கு எதிரான கண்டன கோஷம் எழுப்பியுடன் வெளியேற்றுவோம் பாஜகவை என்ற தலைப்பில் துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட தலைவர் ஜெகதீசன் பாஜக கடந்த பத்து ஆண்டுகளாக எந்த ஒரு சாதனையும் செய்யவில்லை என்றும் ஆண்டிற்கு ஆண்டிற்கு இரண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்குவோம் என்று உறுதியளித்த நிலையில் பத்து ஆண்டுகளாக இருபது கோடி பேருக்கு வேலை வழங்கியிருக்க வேண்டும், ஆனால் ஒருவருக்கு கூட வேலை வழங்கவில்லை என்றும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பதினைந்து லட்சம் வங்கி கணக்கில் செலுத்துவோம் என வெற்று அறிக்கை வெளியிட்டு இதுவரையில் வழங்காதது ஏன் எனவும் கேள்வி எழுப்பினர். ஒட்டுமொத்த பொது நிறுவனங்கள் தனியார் மயமாக்கும் எண்ணத்திற்கு அரசு செல்லக்கூடாது என்றும் மத்திய அரசே பொது நிறுவனங்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சொல்கிறது. இந்த தேச விடுதலை போராட்டத்தில் தேசப்பிதா மகாத்மா காந்தி முதல் அன்றைக்கு கம்யூனிஸ்டுகள் வரை இந்த நாட்டு விடுதலைக்காக போராடினார்கள். அத்தகைய போராட்டத்தின் முத்தாய்ப்பாக இந்த தேசத்திற்கு விடுதலை கிடைத்தது. விடுதலை இந்தியாவை இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பாசிச சக்தி, கார்பரேட்டுடைய கைகூலி எடுபடி இன்றைக்கு இந்த நாட்டை விற்பதற்கு இந்த தேச விடுதலை போராட்டத்தை பங்கெடுத்த இளைஞர் பெருமன்றம் பகத்சிங்குடைய வாரிசுகள் விடமாட்டோம் என்று சொல்லி.
லைவா அப்படியே இளைஞர் பெருமன்றம் சார்பாக மக்கள் சந்திப்பு இயக்கம் உடையார் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தின் சார்பாக ஒரு கோடி மக்கள் சந்திப்பு இயக்கம் மாநிலம் ஃபுல்லாக நடக்குது. அதுக்கு
கொண்டாட்டம் மோடி மோடி அரசாங்கத்தை ரெண்டாயிரத்தி பதினாலில் மதசார்பற்ற ஒரு அமைப்பை வந்து உருவாக்கணும். இது ஆதரவு.
மோடி அரசு விலைவாசி உயர்வு, வேலையின்மை இதெல்லாம் கண்டித்து அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம்.
சிலிண்டரு கைரேகை வச்சு வாங்கணும் இப்போ. எப்ப இப்போ? ஆமா, இப்போ கை.
வரலாறு காணாத வேலையின்மை, விலைவாசி உயர்வு, ஊழல், ஒன்றிய பாஜகவை வெளியேற்றுவோம் என்று சொல்லி அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தின் சார்பில் இன்றைய தினம் துவங்கி வருகிற மார்ச் அஞ்சாம் தேதி வரை பத்து நாட்கள் மக்கள் சந்திப்பு இயக்கத்தை தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக காஞ்சி செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்றைய தினம் திருப்பூரில் இந்த நிகழ்ச்சி என்பது துவங்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆட்சிக்கு வருகின்ற போது நரேந்திர மோடி அரசாங்கம் நான் ஆட்சிக்கு வந்தவுடன் ஒவ்வொரு வங்கி கணக்கிலும் பதினஞ்சு லட்சம் கொடு போடுவேன் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள். கிட்டத்தட்ட இன்றைக்கு பத்து ஆண்டுகள் ஆகிறது, இதுவரைக்கும் யாருக்கும் அக்கௌண்ட்டில் போடலை. அதே போன்று மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு கடுமையான இன்றைக்கு வேலையில்லா திண்டாட்டம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆட்சிக்கு வருகிற போது ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன் என்று சொன்னார். பத்து கோடி பேருக்கு இன்றைக்கு வேலை தந்திருக்க வேண்டும். மாறாக இன்றைக்கு வேலை இல்லாமல் இன்றைக்கு ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பது பேர் இன்றைக்கு தற்கொலை செய்து கொண்ட அவலத்தை தான் நாம் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று கடுமையான விலைவாசி உயர்வு, அவர் ஆட்சிக்கு வருகின்ற போது இருந்த விலைவாசிகளை விட இன்றைக்கு இரண்டு மடங்காக இன்றைக்கு அது டீசலாக இருந்தாலும் சரி, பெட்ரோலாக இருந்தாலும் சரி, சமையல் காசாக இருந்தாலும் சரி, அனைத்து அத்தியாவசிய பொருட்கள் விலையும் கடுமையாக இரண்டு மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று இன்றைக்கு மோடி அரசாங்கம் கார்ப்பரேட்களுக்கும் அதானிக்கும் அம்பானிக்குமான அரசாங்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அனைத்து பொது சொத்துக்களையும் இன்றைக்கு தனியாருக்கு தாரை வார்ப்பது மட்டுமல்லாமல் வாரா கடன்களாக இன்றைக்கு பத்து புள்ளி அஞ்சு லட்சம் கோடி இன்றைக்கு கார்ப்பரேட்டுகளுக்கு வாரா கடன்களை தந்துவிட்டு சாதாரண ஏழை எளிய உழைப்பாளி மக்கள் மீது இரநூத்தஞ்சு லட்சம் கோடிக்கு மேல் இன்றைக்கு கடன் சுமத்தப்பட்டிருக்கிறது. கடன் இந்தியா கடன் கடனில் தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையில் தான் இன்றைக்கு நாடு சந்தித்து கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இன்றைக்கு அனைத்து விதமான, அதாவது இராணுவம் முதல் இன்றைக்கு சகலவித துறைகளும் இன்றைக்கு தனியாருக்கு விடுவதற்கு இந்த நாட்டை போராடி பெற்ற சுதந்திரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் மோடி அரசாங்கத்தை இந்த நாட்டை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும். அதற்கு மாற்றாக இன்றைக்கு மதசார்பற்ற ஜனநாயக சக்திகள் இந்த நாட்டை ஆள வேண்டும். அப்படி ஆள்வதன் மூலமே இந்த நாட்டை நாம் பாதுகாக்க முடியும். தலைநகர் டெல்லியில் இன்றைக்கு விவசாயிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த தேசம் முழுவதும் இன்றைக்கு விவசாயிகள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாணவர்கள் ஒரு பக்கம் இன்றைக்கு இந்திய நாடு முழுவதும் கோடிக்கணக்கான கையெழுத்து இயக்கங்களை பெற்று இன்றைக்கு மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று இளைஞர் பெருமன்றம் இன்றைக்கு மக்களை சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மோடி அரசாங்கத்தை வெளியேற்றும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆக இன்றைக்கு ஆலை தொழிலாளர்கள், உழைப்பாளி மக்கள், அனைத்து தரப்பு மக்களும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றிய பாஜக வெளியேற்றுவோம்.